அவசரமாக கவிதை இயற்றி வந்திருக்கிறார்கள். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, எங்கள் தமிழர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் வந்தாதல் கண்டே என்று பாரதிதாசன் தமிழர் ஒற்றுமையை பாடிய அவருடைய அடியை ஒட்டி ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்று பாரதியாரின் வரிகளையும் ஒட்டி அம்மா சித்ரா அவர்கள் பாடுவார்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தொடர்ந்து எங்கள் பள்ளி மாணவர்களுக்கு பேசுவதற்கு அவர்களுடைய திறன்களை வளர்த்து கொள்வதற்குமான வாய்ப்பை பைந்தமிழ் மன்றம் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வாய்ப்பை நல்கி கொண்டிருக்கிற ஐயா அவர்களுக்கு நான் மிக்க நன்றியை கடமையாக்கிறேன். இந்த வாய்ப்பை என் முதன் முதலில் அறிமுகப்படுத்தியது யார் என்றால் ஐயா அவர்கள் தான். நான் ஐயா அவர்கள் மூலமாகத்தான் நான் திருச்சி தமிழ் மன்றத்தில் வந்து குழந்தைகள் பேசுவதற்கான வாய்ப்பு கிடைச்சது. கோவிந்தம்மாள் தமிழ் மன்றத்தில் பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. இங்கு மாணவர்கள் பேசியதை பார்த்து கோவிந்தம்மாள் மன்றத்தினுடைய தலைவர் பார்த்து அன்னைக்கு புக் பண்ணிட்டார். அன்னைக்கு 4 குழந்தைகளும் மறுபடியும் அங்க அசத்துனாங்க. உண்மையா அதெல்லாம் வாழ்க்கையில மறக்க முடியாத அனுபவம். இன்னைக்கு நம்மளுடைய குழந்தைகளும் ரொம்ப அருமையா பேசியிருக்காங்க. என்னுடைய பள்ளிக்கு அனுமதி கொடுத்துக்க என் பள்ளிக்கு நான் வந்து நன்றியை வந்து நான் அந்த நேரத்துல நான் செலுத்திக்கிறேன். நான் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு எது அப்படின்னா, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. செந்தமிழே நீ கனி நான் கிளி வேறென்ன வேண்டும் இனி என்று என் பாரதிதாசனின் அடிகளை வணங்குகிறேன். பகல் இரவை அறிமுகப்படுத்தும் பருதியும் மதியும் வேறுபாடு பார்ப்பதில்லை. மழையும் இடியும் மண்ணில் சாதி பார்ப்பதில்லை. ஒவ்வொரு நாளின் விடியலையும் தெருக்களின் வித்தியாசம் பார்க்காமல் கூவி எழுப்பும் சேவல் வேறுபாடு பார்ப்பதில்லை. நதிகள் பிறக்கும் இடம் வேறுபடலாம், தவழ்ந்து உருண்டு வருவதில் இனம் பார்த்து வருவதில்லை. அனைத்து நதிகளும் சங்கமிக்கும் இடம் கடல் என்னும் தாய்மடிதானே. இயற்கை ஒரு பொழுதும் வித்தியாசம் பார்ப்பதில்லை. மனிதன் மட்டும் ஏன் நிறத்திலும் இனத்திலும் மொழியிலும் மதத்திலும் எத்தனை வித்தியாசங்கள். வேறுபாட்டை வேறறுத்து சமத்துவத்திற்கு வேரூன்ற செய்யும் கல்வி கூடங்களில் அருவாக்களும் கத்திகளும் பெண்களுக்கான பாலியல் கொடுமைகளும் பட்டங்கள் பெற்றுக்கொண்டு தெரு நாய்களாய் பிறர் சுதந்திரத்தை பறிக்கும் பேராற்றல் பெற்றுவிட்டதே. இவற்றையெல்லாம் ஒழிப்பதற்காதானே அன்றே பெரியார் 1000 மூச்சுகள் போட்டு பேசினார். அத்தனையும் இன்று எங்கே நிற்கிறது என்று ஏவலையும் ஏன் எதற்கு எப்படி என்ற வினாக்கள் எங்கே போனது மக்களிடத்தில் என்று நினைக்கும் பொழுது என் மனதெல்லாம் பதறுகிறது.
பெரியாரின் மெய்யறிவு சிந்தனையும் வள்ளலாரின் உயர் இரக்க குணமும் திருமூலரின் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற வார்த்தையெல்லாம் எங்கே போய் மறந்தது? வளர்கின்ற சமூகத்தில் புத்தகங்கள் தூக்க வேண்டிய கையில் அனைத்தும் இன்று என்னென்னவோ விலை பேசிக் கொண்டு மக்களை எல்லாம் நாசைப்படுத்தி அறிவை எல்லாம் குப்பை காடுகளாய் மாற்றிக்கொண்டு இருக்கிறார்களே. இவர்கள் எல்லாம் ஒன்றுபட வேண்டும். சமூகத்தை ஒருங்கிணைக்கும் இவர்கள் தானே பேராற்றல் படைத்தவர்கள். இவர்கள் சூரிய ஒளியாய் நிகழ வேண்டும். மனிதநேயம் அவர்களிடம் பிறக்க வேண்டும். இரக்க குணம் மலர வேண்டும். இவை தொடர்ந்து பேராற்றல் பெற்று விளங்கும் பொழுதுதான் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. சமூகம் என்பது யாரோ ஒருவருடைய கையில் பிடிப்பட்டதல்ல. ஒவ்வொரு மனிதனுடைய அறிவுக்குள்ளும் மனதுக்குள்ளும் ரத்தத்திற்குள்ளேயும் ஊன்றி எடுக்கக்கூடியது. இங்கு சாதி, இனம், மதம் இவையெல்லாம் ஊன்றி எடுக்கும் வேறல்ல, அவையெல்லாம் அறுத்து போட வேண்டியவை. வளருகின்ற சமூகமே, இன மக்களே, உங்களுக்காக ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு. ஒற்றுமை என்ற ஒரு சொல்லை மனதிற்குள் வேறாய் ஊன்றிக் கொள்ளுங்கள். இந்த சமூகம் எந்தவித வேறுபாடும் இல்லாமல் ஒன்றாய் திரண்டு, பாரதிதாசன் சொன்னாரே, வீழ்ச்சிகள் பெற வேண்டுமா, வெற்றிகள் பெற வேண்டுமா, அனைவரும் ஒன்று திரண்டு நில்லுங்கள், அனைத்து விடுதலையும் நமக்குத்தான் என்று புரட்சியோடு சொன்னாரே. அந்த புரட்சியை பெற வேண்டும் என்றால் நாம் ஒற்றுமை என்ற ஒற்றை சொல்லுக்கு நாம் ஓங்கி நிற்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
ஐயா புலவர் பழனியாண்டி அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
இல்ல, ஆன் the spot.
ஐயா.